குழந்தைகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கல்வி தொலைக்காட்சி வழியாக உங்களை காண்பதில் மகிழ்ச்சி குழந்தைகளா யாருக்கெல்லாம் பொம்மைகளை வச்சு விளையாட பிடிக்கும் ம் எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா அதே மாதிரிதான் இந்த கதையில் வரக்கூடிய ரோஷினிக்கும் பொம்மைகளை வைத்து விளையாடுவதுன்னா ரொம்ப பிடிக்கும் ரோஷினி ஒரு பெண் அவங்க வந்து நிறைய பொம்மைகள் விளையாட்டு ஜாமான்கள் வச்சிருக்காங்க விடுமுறைனா போதும் எப்பயுமே என்ன செய்வாங்க அந்த பொம்மைகள் விளையாட்டு ஜாமங்கள் தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி தான் அன்னைக்கு என்ன செய்ய ரொம்ப நேரமாக விளையாடிகிட்டே இருக்காங்க அம்மா என்ன செய்கிறாங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க இவங்க வீடெல்லாம் செதறி விளையாடிக்கிட்டே இருக்காங்க திடீர்னு அவங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த ரோஷினிக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு அம்மா எனக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது கொண்டு வாங்க அப்படின்னு கேட்குறாங்க அம்மா வந்து பார்த்துட்டு ஏன்னா வீடெல்லாம் ஒரே விளையாட்டு ஜாமானாக இருக்கு முதல்ல இதெல்லாம் எடுத்து ஒழுங்கு பண்ணி வை தான் உனக்கு ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க உடனே ரோஷினி என்ன செஞ்சாங்க அவங்க விளையாடுற விளையாடுன பொருட்களை எல்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்தி வைக்கிற இடத்துல வச்சுட்டாங்க அவங்க அம்மா ஸ்நாக்ஸ் கொடுத்ததும் சாப்பிட்டாங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க ஒரு படத்தொகுப்பு தயார் செய்கிறாங்க அந்த படத்தொகுப்பில் என்ன இருக்குன்னு நாம் பார்க்கலாமா வாங்க பார்க்கலாம் இதுதானது ரோஷினியினுடைய படத்தொகுப்பு இதில் பாருங்கள் ஃபஸ்ட்டு என்னென்ன படங்கள்லாம் அவங்க சேகரிச்சிருக்காங்க வாகனங்கள் வெரி குட் என்னென்ன வாகனங்கள்லாம் இருக்குது இது என்ன வாகனம் மிதிவண்டி இது என்ன வாகனம் சைக்கிள் ரிக்ஷா இது என்ன வாகனம் டிராக்டர் இது என்ன வாகனம் பேருந்து சரி இது என்ன நம்பர் போட்டிருக்காங்க ஒன்று இரண்டு மூன்று நான்குன்னு போட்டிருக்காங்க எப்ப ஏதோ ஒரு முறையில வரிசைப்படுத்தி இருக்காங்க எப்படி வரிசைப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பார்க்கலாம் இங்க படத்தை நல்லா கவனிங்க எதன் அடிப்படையில இந்த வாகனங்களை வரிசைப்படுத்தி இருக்காங்க ஓகே பாருங்க இங்க ரெண்டு சக்கரங்கள் இருக்கா அப்ப ரெண்டு சக்கரங்கள் இருக்கு இங்க எத்தனை சக்கரங்கள் இருக்கு மூன்று சக்கரங்கள் இருக்கு இதுல எத்தனை சக்கரங்கள் இருக்கு டிராக்டர்ல நான்கு சக்கரங்கள் இருக்கு பேருந்தில் எத்தனை சக்கரங்கள் இருக்கும் ஆறு சக்கரங்கள் இருக்கும் அப்போ எதன் அடிப்படையில் இந்த வாகனங்களை வரிசைப்படுத்தி இருக்காங்க சக்கரங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் வரிசைப்படுத்தி இருக்காங்க அடுத்த படத்தை பார்க்கலாமா பாருங்க இல்லை இருக்கு விலங்குகள்லாம் இருக்கு என்னென்ன விலங்குகள் இருக்கு ஒட்டகை சிருங்கி யானை சிங்கம் நரி இப்ப இந்த படங்களை எதன் அடிப்படையில வரிசைப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா பாருங்க நல்லா கவனிங்க படத்தை உயரங்களின் அடிப்படையில் படங்களை வரிசைப்படுத்தி இருக்காங்க ஏன்னா மிக உயரமான விலங்கு எதுன்னு படிச்சிருக்கோம் ஒட்டக சிவிங்கி அதுக்கடுத்து என்னது யானை அதுக்கடுத்து என்னது சிங்கம் அடுத்து என்ன விலங்கு இருக்கு நரி அப்ப உயரங்களின் அடிப்படையில் படங்களை வரிசைப்படுத்தி ஒட்டியிருக்காங்க அடுத்த படங்கள் பாருங்க இதில் என்ன இருக்கு படங்கள் இருக்கு இந்த படங்களை உற்று நோக்கி இதை எதன் அடிப்படையில் வரிசைப்படுத்தி இருக்காங்கன்னு பார்க்கலாமா முதல்ல படங்களை பாருங்கள் என்னென்ன படங்கள் இருக்கு அன்னம் ஆரஞ்சு அடுத்து இலை ஊதா எலி ஐஸ்கிரீம் சரி இப்ப எதன் அடிப்படையில் வரிசை வரிசைப்படுத்தி இருக்காங்கன்னு உங்களால் சொல்ல முடியுமா ம் தமிழ் எழுத்துக்கள்ல எழுத்துக்கள் இருக்கா அந்த உயிர் எழுத்துக்கள்ல அந்த அகர வரிசைப்படி இந்த படங்களை வரிசைப்படுத்தி இருக்காங்க ஏன்னா உயிரெழுத்துக்களை முதல் எழுத்து ஆளை தொடங்கும் இல்லையா அப்ப ஆ அதுதான் முதல் சொல் அன்னம் அடுத்து ஆரஞ்சு அடுத்த வரும் ஆ கடுத்து ஈ அப்போ இலை ஈ கடுத்துனது ஈ அதெல்லாம் வேறு படங்கள் இல்லை ஈ கடுத்து என்ன எழுத்து ஊ ஊலையும் படங்கள் இல்லை அதுக்கடுத்து என்ன எழுத்து ஊ அது என்ன படம் இருக்கு ஊதா அப்போ அதனால அந்த படத்தை ஓட்டிட்டோம் அடுத்து என்ன படம் கடுத்து என்ன எழுத்து ஏ ஏல என்ன படம் இருக்கு எலி அதனால அதை ஓட்டிட்டோம் அதுக்கடுத்து ஏக்கு வேற படங்கள் இல்லை அடுத்து என்ன எழுத்து வரும் ஐ அதனது ஐஸ்கிரீம் அப்ப இந்த படங்களை எதன் அடிப்படையில் வரிசைப்படுத்தி இருக்காங்க அப்படின்னா அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தி இருக்காங்க சரி அடுத்த படம் பார்க்கலாமா உம் அடுத்த படம் இல்ல வெறும் சொற்களா இருக்கு சொற்களும் இல்லை என்னவா இருக்கு பெயர்களா இருக்கு இந்த பெயர்கள் எல்லாம் யாருடைய பெயரு உம் ரோஷினியோட நண்பர்கள் பெயரு ரோஷினியோட நண்பர்கள்லாம் யார் யாரு அகல்யா அனுஷ்யா ஆனந்த் காமேஷ் சங்கீத் சித்ரா சௌமியா திவ்யா பிரேம் மதன் முத்து ரமேஷ் நிறைய நண்பர்கள் இருக்காங்க போல அவங்களுக்கு பாருங்க இங்க இருக்கக்கூடிய இந்த பெயர்களை எதன் அடிப்படையில் வரிசைப்படுத்தி இருக்காங்க இதையும் அகர வரிசைப்படிதான் வரிசைப்படுத்தி இருக்காங்க அகல்யா தொடங்கக்கூடிய சொல் அகல்யா அதுக்கு அனுஷ்யா ரெண்டுமே வந்து தொடங்குது அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஆடுத்து இருக்கக்கூடிய எழுத்தை நம்ம பார்க்கணும் இந்த ரெண்டு எழுத்துல எந்த எழுத்து முதல்ல வரும் காதா நம்ம முதல்ல படிப்போம் அதனால முதல்ல இந்த பெயர் எழுதியிருக்கும் அதுக்கடுத்து அனுஷ்யா எழுதியிருக்கும் அதுக்கடுத்தனது ஆ ஆனந்த் அதுக்கு என்னது கா காமேஷ் அதுக்கடுத்து சா சங்கீத் சா வரிசையில பாத்தீங்க அப்படின்னா சாக்கு அடுத்து தான் சி வரும் அதனால அதுக்கு அடுத்து பாருங்க சிக்கு அடுத்தது சௌ அப்படிங்கிற எழுத்து வரும் சௌமியா அதுக்கடுத்து இந்த சௌ வரிசை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்னது தாவரிசை எழுத்துக்கள் வரும் அப்ப வரிசை எழுத்துக்கள்ல என்ன வருது திவ்யா தீல ஆரம்பிக்க கூடிய பெயர்னால அங்க திவ்யா அதுக்கு என்னது தீக்கு அடுத்து பி பாவரிசை பாவரிசையில என்ன சொல் வந்திருக்கு பிரேம் அதுக்கடுத்து மா வரிசையில மதன் மதன் மா கடுத்து என்ன வரும் மூ வரும் அப்ப முத்து அதுக்கடுத்து கடைசியா என்ன வரும் ரமேஷ் அப்ப இந்த பெயர்களை எல்லாம் எதன் அடிப்படையில் வரிசைப்படுத்தி இருக்காங்க உம் அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தி இருக்காங்க இப்போ இந்த ரோசினியின் பட தொகுப்புல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் வரிசைப்படுத்துதல் என்பது ஒரு அடிப்படை செயல்பாடு ஒரு குழுவில் அல்லது பட்டியலில் உள்ள பொருட்களை ஒரு குறிப்பிட்ட ஒழுங்கில் வரிசைப்படுத்தலாம் இப்போ அடுத்து எண்களை எப்படி வரிசைப்படுத்தலாம் அது எண்களை வந்து வரிசைப்படுத்தலாம் வரிசைப்படுத்தலாம் நூறு நூறா வரிசைப்படுத்தலாம் இரண்டு இரண்டா வரிசைப்படுத்தலாம் இப்படி பல முறைகளில் வரிசைப்படுத்தலாம் நாம படிக்க போறது எண்களை எப்படி ஏறு வரிசையிலும் இறங்கு வரிசையிலும் வரிசைப்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி படிக்க போறோம் அடுத்து நம்ம ஏற்கனவே என்ன செய்ய ஒன்றிலிருந்து நூறு வரை நமக்கு எண்கள் தெரியும் ஐயோ இப்போ இந்த ஒன்றிலிருந்து நூறு வரை உள்ள அந்த எண் வரிசை முறை எப்படி இருக்கு எண்கள் அப்படின்னாலே எனது ஏர்முகமாக தான் இருக்கு எப்படின்னு பாருங்க இப்ப ஜீரோல ஆரம்பிக்கிதுன்னு வச்சுக்கோங்க ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு அப்படின்னு எண்ணிக்கை வந்து எனக்கு கூடிக்கிட்டே தான் இருக்கும் அப்ப எண்களை பொறுத்தவரை ஏறுமுகமாகவே முடிவற்றதாக அப்படி தொடர்ந்து போயிட்டே இருக்கும் இது ஒரு வரிசை முறை இப்ப இந்த வரிசைகள்ல நம்ம என்ன பிடிக்க போறோம் ஓர் இலக்க எண்ணா எது இலக்க எண்ணா எது இப்ப ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது இந்த ஒன்பது வரை உள்ள எண்கள்ல மொத்தம் எத்தனை எண்கள் இருக்கு ஒவ்வொன்றிலையும் ஒரு ஒரு எண்கள் தான் இருக்கு அதனால அதை என்னன்னு சொல்றோம் ஓர் இலக்க எண்கள் அப்படின்னு சொல்றோம் அப்ப ஒன்றிலிருந்து ஒன்பது வரை உள்ள எண்கள் ஓர் இலக்க எண்கள் ஒன்பதுக்கு அடுத்து என்ன எண் வரும் பத்து இப்ப பத்து அப்படின்னு வந்துடனையும் இங்க எத்தனை நம்பர் இருக்கு ஒன்னு அப்படிங்கிற ஒரு நம்பரும் பூஜ்ஜியம் அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்கு அப்ப இரண்டு எண்கள் வந்துருது அப்ப அந்த இரண்டு எண்கள் வந்துடனையும் அதை என்ன சொல்றோம் நம்ம இரண்டு இலக்க எண்கள் அப்படின்னு சொல்றோம் அப்ப பத்துல இருந்து அப்படி ஆரம்பிச்சீங்க அப்படின்னா பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று பதினான்கு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இப்படியே சொன்னோம்னா தொன்னூற்று ஒன்பது வரைக்குமே வந்து ரெண்டு ரெண்டு நம்பராத வரும் அப்ப தொன்னூற்று ஒன்பது வரை அப்ப பத்திலிருந்து தொன்னூற்று ஒன்பது வரை உள்ள எண்கள் எல்லாமே என்ன எண்கள் இரண்டிலக்க எண்கள் அப்ப என்னது அப்ப இரண்டு எண்கள் வந்ததுன்னா அது இரண்டு இலக்க எண்கள் சரி இப்ப இந்த எண்களை வந்து வரிசைப்படுத்தும் முறைகள் அப்படிங்கிறப்ப ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசை அப்படின்னா என்ன அப்படின்னு படிக்க போறோம் இப்ப இந்த எண்களை வந்து இப்போ இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்க இப்ப இந்த ஒன்று இரண்டு அப்போ ஒன்று அப்படின்னா ஒரு எண்ணிக்கையை குறிக்கும் இரண்டு அப்படின்னா ஏதாவது இரண்டு எண்ணிக்கையை குறிக்கும் அப்போ ஒன்று பெரியதா இரண்டு பெரியதா தான் பெரியது அதே மாதிரி ஐந்து பெரியதா எட்டு பெரியதா எட்டுதான் பெரியது அப்ப மிகச்சிறிய எண்ணிலிருந்து மிக பெரிய எண் வரை எண்களை வரிசைப்படுத்தப்பட்டால் அந்த எண் வரிசையை என்னன்னு சொல்றோம் நம்ம ஏறு வரிசை அப்படின்னு சொல்றோம் அப்ப எனது ஏறு வரிசை என்றால் என்ன மிகச்சிறிய எண்ணிலிருந்து மிக பெரிய எண் வரை எண்களை வரிசைப்படுத்தும் முறைக்கு ஏறு வரிசை என்று பெயர் சரி அப்போ இறங்கு வரிசை அப்படின்னா என்ன மிக பெரிய எண்ணிலிருந்து மிகச்சிறிய எண் வரை வரிசைப்படுத்தப்பட்டால் அது இறங்குவரிசை முத சொல்கிறேன் ஏறு வரிசைனா என்ன மிகச்சிறிய எண்ணிலிருந்து சின்ன எண்ணிலிருந்து மிக பெரிய எண் வரிசை வரை எண்களை வரிசைப்படுத்தும் முறைக்கு ஏறு வரிசை இறங்குவரிசை அப்படின்னா என்ன அப்படின்னா மிக பெரிய எண்ணிலிருந்து மிக சிறிய எண் வரை எண்களை வரிசைப்படுத்தும் முறைக்கு இறங்குவரிசை என்று பெயர் சரி இப்போ இதில் ஓர் இலக்க எண்களில் எப்படி படிக்கலாம் அப்படின்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஏறு வரிசை இறங்குவரிசை என்பது நம்ம அன்றாட வாழ்வியலை என்னென்ன பயன்பாடுகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம் ஒன்றுமே இல்லை நம்ம டெய்லி தினந்தோறும் பார்க்கக்கூடிய இந்த இயற்கை நிகழ்வான சூரியன் உதிக்கிறது மறைகிறது பாக்குறோமாலையாம் இப்ப காலையில விடுஞ்சோடனே என்ன செய்யுது விடியல்ல சூரியன் உதி காலையில விடுஞ்சோடனே சூரியன் உதிக்கிறத பாக்குவோம் அப்ப அந்த சூரியன் உதிக்கிறது வந்து அந்த விடியல இருந்து அந்த காலையில இருந்து மதியம் வரை அது அந்த சூரியன் வந்து எப்படி போகுது வானத்துல அப்படி மேல் நோக்கி அப்படி போகும் மாநிலத்தில் எப்படி போகும் இப்படி கிழக்கு பக்கம் எப்படி இப்ப கீழ்ச்சா இப்படியே என்ன செய்யும் அப்படியே மேல் நோக்கி போகும் திரும்ப மதியம் ஆனதுக்கு அப்புறம் என்ன செய்யுது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து வரைக்கும் அப்படியே கீழ் நோக்கி வந்துடும் அப்ப இதை எதுக்கு சொல்லலாம் இந்த ஏறு வரிசை இறங்கு வரிசைக்கு நம்ம சொல்லலாம் அப்ப என்ன வாழ்வியல் பயன்பாடு என்ன சொல்லலாம் சூரியன் உதிப்பது அப்ப சூரியன் எப்படி உதிக்குது அப்படியே கீழ இருந்து அப்படியே மேல் நோக்கி உதிச்சு திரும்ப என்ன செய்யுது மதியத்துக்கு அப்புறம் அப்படியே கீழ் நோக்கி வந்துடுது அடுத்து இப்ப என்ன சொல்லலாம் தீபாவளி அப்படினால நிறைய பட்டாசுகள்லாம் வெடிப்போம் அதுல எல்லாருக்கும் பிடிச்ச பட்டாசுனா எது ராக்கெட் அப்படியே சர்றன்னு போறப்ப எல்லாமே என்ன செய்வோம் ரொம்ப நம்ம ஆசையா பார்ப்போம் அப்ப அந்த ராக்கெட் வந்து எப்படி போகுது போகும்போது எப்படி போகுது சரண் அப்படியே என்ன செய்யுது அப்படியே மேல போய் சின்ன சேர்ந்து திரும்ப அப்படியே கீழ் நோக்கி வந்துதான் என்ன செய்யும் கீழே விழுகும் அதுவும் என்ன சொல்லலாம் அந்த ஏரி இறங்குது அப்படிங்கிறப்ப அந்த ஏறு வரிசை இறங்கு வரிசைக்கு உதாரணமா சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அடுக்குமாடி கட்டடங்கள்லாம் நிறையா இருக்கு அங்க வந்து நம்ம என்ன செய்யலாம் இப்போ ஒன்றாவது தளத்திலிருந்து பத்தாவது தளத்திற்கு போகணும் அப்படின்னா ஸ்டெப்ஸ் வழி அந்த படிக்கட்டு வழியா போகணும்னா நமக்கு எப்படி இருக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்ப அந்த மாதிரி கட்டடங்களை என்ன வச்சிருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம் ஆஹ் லிஃப்ட் வச்சிருப்பாங்க லிப்ட்டுக்கு தமிழ் என்ன மின் தூக்கி அப்ப அந்த லிப்ட் மூலமா போகலாம் அப்ப அந்த லிப்ட் மூலமா அந்த தளத்திற்கு போகணும் என்ன செய்வோம் நம்ம அப்படியே ஒன்றாவது தளத்துக்கு போகும் ரெண்டாவது தளத்துக்கு போகும் மூன்றாவது தளத்திற்கு போகும் நான்காவது தளத்திற்கு போகும் அடுத்து ஐந்தாவது தளத்திற்கு போகும் திரும்ப அந்த அஞ்சாவது தளத்திலிருந்து திரும்ப நம்ம முதல் தளத்திற்கு வரணும் அப்படின்னா திரும்ப எப்படி வரும் சொல்லுங்க பார்க்கலாம் நாலாவது தளத்திற்கு வரும் அடுத்து மூன்று அடுத்து இரண்டாவது தளம் அடுத்து தரைத்தலத்துக்கு வந்துடும் இப்படித்தான் என்ன இது நம்ம அன்றாட வாழ்வியல இந்த ஏறு வரிசை இறங்கு வரிசை என்பது பயன்படுகிறது அடுத்து ஒன்றுல இருந்து பத்து வரை உள்ள எண்களை வந்து எப்படி நம்ம ஏறு வரிசையா வரிசையா நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறத பார்ப்போம் இப்ப இந்த படத்தை பாருங்க இந்த படத்துல என்ன இருக்கு ஆப்பிள் எல்லாமே ஆப்பிள்கள் தான் இப்ப எங்கிறது முதல்ல எத்தனை ஆப்பிள் இருக்கு ஒரு ஆப்பிள் அப்ப ஒன்று

ஏழு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு அப்போ மொத்தம் ஏழு ஆப்பிள்கள் அடுத்து பாருங்கள் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு மொத்தம் எத்தனை ஆப்பிள்கள் இருக்கு அடுத்த வரிசையில் எட்டு ஓகே அடுத்து பாருங்கள் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது மொத்தம் எத்தனை ஆப்பிள்கள் இருக்கு ஒன்பது அடுத்த வரிசையில் பாருங்க ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து மொத்தம் பத்து ஆப்பிள்கள் இருக்கு அப்ப இதுலயே பாருங்க ஒவ்வொன்றா கூடிட்டே போகுது அப்ப ஏறிக்கிட்டே போகுது ஒவ்வொன்றா கூடிட்டே போகுது ஏறிட்டே போகுது வரிசை என்ன சொல்லுவோம் ஏறு வரிசையில எண்கள் கூடிட்டே போகுது இப்ப பாருங்க இப்ப ஒன்று இப்ப இந்த ஒன்றைக்கும் மூணையும் ஒப்பிட்டு பாக்குறோம்னு வச்சுக்கோங்க இப்ப இந்த ஒன்றை விட மூன்று பெரியதா சிறியதா சொல்லுங்க பாக்கலாம் பெரியது அப்ப மூன்று ஆப்பிள்கள் தான் பெரியது ஒன்று என்பது சிறியது அடுத்து பாருங்க இப்ப இந்த மூன்று ஆப்பிள்களையும் இந்த ஒன்பது ஆப்பிள்களையும் ஒப்பிட்டு பார்ப்போம் எது பெரியது ஒன்பது ஆப்பிள்கள் பெரியது மூன்று ஆப்பிள்கள் வந்து சிறிய எண்ணிக்கை அப்ப இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் ஏற்கனவே நம்ம மிக பெரிய எண்கள் சிறிய எண்கள் படிச்சிருக்கோம் திரும்பவும் நாம என்ன செஞ்சிட்டோம் இப்ப நினைவுபடுத்தி பார்த்துட்டோம் அப்ப பெரிய எண்கள் சிறிய எண்கள் தெரிஞ்சிருச்சு அப்போ ஓர் இலக்க எண்கள்ல இப்ப நம்ம எப்படி ஏறு வரிசையில இறங்கு வரிசை எழுதுறது அப்படிங்கிறத இந்த படிக்கட்டு மூலமா நம்ம பார்க்கலாம் ஓர் இலக்க எண்கள்ல ஏறு வரிசை இறங்கு வரிசை எப்படி நம்ம அமைக்கிறதுன்னு பார்த்தோம் இப்ப இரண்டு இலக்க எண்களில் ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசையை எப்படி அமைக்கிறது இப்ப ஓர் இலக்க எண்கள் ஒன்றுகள் மட்டும்தான் இருக்கும் அப்ப பிரச்சனை அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில மிக சிறிய எண்ணிலிருந்து மிக பெரிய எண் வரை ஏறு வரிசையிலும் மிக பெரிய எண்ணிலிருந்து மிகச்சிறிய எண்ணை இறங்கு வரிசையிலும் அழைக்க நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் இப்போ இரண்டு இலக்க எண்கள் அப்படிங்கிறப்ப வந்து நம்ம முதல்ல எதோ எந்த இலக்கத்தை பார்க்கணும் அப்படின்னா இரண்டு இலக்க எண்களில் முதல்ல பார்க்க வேண்டிய எண் வந்து பத்துக்கள் இடத்தில் உள்ள எண்களை தான் பார்க்கணும் அப்போ பத்துக்கள் இடத்தில் உள்ள எண்கள் சமமாக இருந்தால் நான் என்ன செய்யணும் அடுத்து ஒன்றுகள் இடத்தை பார்க்கணும் இப்போ முதல்ல வந்து நம்ம இந்த வரிசையை பாருங்கள் இப்போ எந்த இருக்கு ஏறு வரிசை எந்த எண்ணில் இருந்த இருக்கு பாருங்கள் இருபதுலேருந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் இருபதுலேருந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது இருபது இருபத்து ஒன்று இருபத்தி இரண்டு இருபத்து மூன்று இருபத்து நான்கு இருபத்து ஐந்து இருபத்து ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்து ஒன்பது அப்போ இது என்னது ஏறு வரிசையில் நம்ம எண்களை அடுக்கி இருக்கும் எதிலிருந்து அடுக்கி இருக்கோம் இருபதிலிருந்து இருபத்து ஒன்பது வரை ஏழு வரிசையில் அடுக்கியிருக்கும் இதவே நம்ம இறங்கு வரிசையில் எப்படி அடுக்கணும் அப்படின்னா எதுலேருந்து அடுக்கணும் மிக பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண் வரை அடுக்கணும் அப்போ மிக பெரிய எண் எது இருபத்து ஒன்பது அப்போ இருபத்து ஒன்பது அதுக்கடுத்து இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு இருபத்து ஆறு இருபத்து ஐந்து இருபத்து நான்கு இருபத்து மூன்று இருபத்தி இரண்டு இருபத்து ஒன்று இருபது அப்போ எதுலேருந்து வந்திருக்கு இருபத்தி ஒன்பதுலருந்து இருபது வரைக்கும் அப்போ இதில் எது பெரிய எண் இருபத்து ஒன்பது மிகச்சிறிய எண் எது இருபது அப்போ இந்த மாதிரி என்ன செய்யலை நம்ம இறங்குவரிசையில் அடிக்கிறலாம் இரண்டு இலக்க எண்களில் நம்ம ஏறு வரிசை இறங்குவரிசை படுத்தணும் அப்படின்னா நம்ம கவனிக்க வேண்டியது முக்கியமாக என்ன அப்படின்னா இலக்கங்கள் எந்த இலக்கத்தை நம்ம பார்க்கணும் பத்துக்கள் இடத்தை பார்க்கணும் இலக்கங்களில் பத்துக்கள் இடத்தை பார்க்கணும் இப்போ பாருங்களேன் இந்த எண் வரிசையில் எப்படி இருக்குது இந்த இருக்கா பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது இப்படி என்ன செய்யுது ஒன்றொன்று ஒரு ஒரு பத்தா கூட்டிக்கிட்டே போகுது அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எல்லாமே எனது ஒரே மாதிரி இருக்கும் பாருங்க பத்துக்கள் எடுத்துல எல்லாமே ஒன்றாதான் இருக்கும் இப்படி கீழ் நோக்கி பார்க்கும்போது எப்படி இருக்கு பத்து இருபது முப்பது நாற்பது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டே போகுது அப்ப இந்த வரிசை ஒப்பிடும்போது போது இல்ல இருபது பெருசா ஐம்பது பெருசா அப்படின்னு என்ன சொல்லுவோம் ஐம்பது தான் பெரியது அப்படி இதே வரிசையில் பார்க்கும்போது நம்ம எதை ஒப்பிட்டு பார்க்கணும் ஒன்றுகளை ஒப்பிட்டு பார்க்கணும் இப்படி கீழ் நோக்கி பத்து இருபது முப்பது அப்படின்னு வர்றப்ப மாறி வரும்போது அந்த பத்துக்கள் இடம் வந்து மாறி வரும்போது நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னா பத்துக்கள் இடத்துல எந்த எண் பெரியது சிறியது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இப்போ அதுக்கு சில உதாரணங்களை நம்ம பார்க்கலாம் எனக்கு இங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு போட்டிருக்கு என்ன செய்யணும் இப்ப இந்த மாதிரி ஆரோப்பு மேல் நோக்கி போகுதுன்னு அர்த்தம் அப்ப மேல் நோக்கி போகுது அப்படின்னா என்ன அர்த்தம் ஏறு வரிசையில நம்ம எண்களை அடுக்கணும் அப்படின்னு அர்த்தம் இப்ப இங்க சில மொத்த எத்தனை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஐந்து அட்டைகளை எடுத்துக்கலாம் இப்ப ஐந்து அட்டைகள் என்னென்ன அட்டைகள் எடுக்க போறோம் ஏதாவது ஒரு ஐந்து அட்டைகளை எடுத்துக்கலாம் இப்ப பாருங்க இது என்ன என்ன எழுபத்து ஏழு இது என்ன எழுபத்து நான்கு அடுத்து இது என்ன எண் அறுபத்து நான்கு அடுத்து இது என்ன எண் அறுபத்து மூன்று அப்ப இப்ப பார்த்த எண்கள்ல எல்லாமே எனக்கு பத்துக்கள் இடத்த இப்ப இரண்டு இலக்கம் அப்படின்னா நம்ம எந்த இலக்கத்தை பார்க்கணும் பத்துக்கள் பார்க்கணும் இரண்டு இலக்கத்துல எந்த இடத்தை பார்க்கணும் பத்துக்கள் இடத்தை பார்க்கணும் அப்ப பத்துக்கள் இடத்தை பார்க்கும் போது ஆறில் தொடங்கக்கூடிய எண்கள் இருக்கு ஏழில் தொடங்கக்கூடிய எண்கள் இருக்கு அப்ப நம்ம ஏறு வரிசைப்படுத்தும் போது எந்த எண் இருந்து எழுதணும் சிறிய எண்ல இருந்து பெரிய எண் வரை எழுதணும் அப்ப இதுல சிறிய எண் எது அப்ப ஆறு பத்து கலத்துல ஆறு பெரியதா ஏழு பெரியதா ஏழு தான் பெரியது அப்ப சிறியது எது ஆறு அப்ப ஆறு இருக்கக்கூடிய அந்த இரண்டு எண்களை எடுத்துக்கிட்டோம் இப்ப பாருங்க இந்த இரண்டு எண்கள்ல பத்து கலத்துல ஒரே மாதிரி இருக்கு அப்ப ஒரே எண்ணா இருந்துச்சுன்னா அடுத்து நம்ம எந்த இலக்கத்தை பார்க்கணும் ஒன்றுகள் இடத்தை பார்க்கணும்

எல்லாமே தான் வந்திருக்கு அடுத்து நம்ம எந்த இடத்தை பார்க்கணும் ஒன்றுகள் பத்துகள் ஒன்றுகள்ல எது சிறிய எண் இரண்டு உள்ள தான் சிறிய எண் அப்ப எழுபத்து இரண்டு எழுபத்து இரண்டு அதுக்கடுத்து எழுபத்தி ஏழு சிறிய என்ன எழுபத்து நான்கு சிறிய என்ன எழுபத்து நான்கு தான் சிறிய அடுத்து பொறுத்த வேண்டிய எது எழுபத்து நான்கு அடுத்து கடைசியா எழுபத்து ஏழு இப்ப பாருங்க வந்துருச்சா ஏர் ரசில் அடிக்கட்டோமா ஆஹ் அறுபத்து மூன்று அறுபத்து நான்கு எழுபத்து இரண்டு எழுபத்து நான்கு எழுபத்து ஏழு இதுவே இறங்கு வரிசையில இறங்கு வரிசை ஈஸியா அப்படி மேலிருந்து அப்படியே கீழ் நோக்கி சொன்னோம் அப்படின்னா அதுதான் எனது இறங்கு வரிசை அப்ப இரங்கு வரிசை எழுதுறப்ப எப்படி எழுதுவோம் எழுபத்தி ஏழு எழுபத்து நான்கு எழுபத்தி இரண்டு அறுபத்து நான்கு அறுபத்து மூன்று தான் என்னது இறங்கு வரிசையில எழுதும் போது அப்ப ஏறு வரிசை அடிக்கட்டும்னாலேயே இறங்கு வரிசை எழுதுறப்ப என்ன செஞ்சிடல நம்ம ஈஸியா பெரிய எண்ணில இருந்து சிறிய எண்ண அப்படியே எழுதிடலாம் இப்ப அடுத்து பாருங்க இப்ப இது வந்து என்னது கீழ் நோக்கி இருக்க அம்புக்குரி அப்ப இது என்னது எப்படி இப்ப வரிசைப்படுத்தணும்னு அர்த்தம் இறங்கு வரிசையில வரிசைப்படுத்தணும் இறங்கு வரிசை வரிசைப்படுத்தணும் என்ன அர்த்தம் மிக பெரிய இருந்து மிக வரிசைப்படுத்தணும் எடுத்துக்கலாமா எடுத்துக்கிட்டு வரிசைப்படுத்தலாமா தொண்ணூற்று ஏழு அடுத்து என்ன இருக்கு தொண்ணூற்று எட்டு அடுத்து எண்பத்து ஆறு அடுத்து எண்பத்து மூன்று எண்பத்து இரண்டு திரும்ப வர சொல்லுங்க பார்க்கலாம் என்னென்ன எண்கள் எடுத்துக்கிட்டோம் தொண்ணூற்று எட்டு தொண்ணூற்று ஏழு எண்பத்து ஆறு எண்பத்து இரண்டு எண்பத்து மூன்று அப்படிங்கிற எண் அட்டைகளை எடுத்துக்கிட்டோம் இப்போ இதை என்ன செய்யணும் நம்ம இறங்கு வரிசையில நம்ம அடுக்கணும் இறங்கு வரிசையில் அடுக்கணும்னா என்ன செய்யணும் மிக பெரிய எண்ல இருந்து மிகச்சிறிய அடுக்கணும் அப்ப இந்த எண்களை எது எண்கள் இடத்துல எட்டு அப்படிங்கிற வந்த எண்களும் ஒன்பது அப்படிங்கிற எண்ணை கொண்டதா இருக்கு இப்ப இது அப்ப இதுல எது பெரியதா இருக்கும் பத்துக்கள் இடத்துல ஒன்பது வந்திருக்கக்கூடியது தான் பெரிய எண்ணா இருக்கும் அப்ப அதுலயே இரண்டு எண்கள் ஒன்பதில் தொடங்கக்கூடிய எண்கள் இரண்டு இருக்கு அப்ப எது அப்போ அடுத்து எதை பார்க்கணும் ஒன்றுகள் இடத்தை பார்க்கணும் ஒன்றுகள் இடத்துல அங்கே எட்டு இருக்குது இங்கே ஏழு இருக்குது அப்போ தொண்ணூற்று எட்டு பெருசா தொண்ணூற்று ஏழு பெரிய என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம் ஆ தொண்ணூற்று எட்டு தான் பெரிய எண் வெரி குட் அப்போ முதல்ல நம்ம அடுக்க வேண்டிய எண் எது தொண்ணூற்று எட்டு அடுத்து எதை வச்சுக்கலாம் தொண்ணூற்று ஏழு அடுத்து பாருங்க அடுத்து எட்டில் தொடங்கக்கூடிய எண் மூணு இருக்குது எட்டு பத்துக்களை கொண்ட எண்கள் மூணு இருக்கு மூன்று எண்பத்து ஆறு எண்பத்து இரண்டு இருக்குறப்ப வந்து எட்டு பத்துக்கள் வந்து எல்லாமே எட்டு தான் இருக்கு அப்ப சமமா இருக்கு அப்ப என்ன செய்யணும் நம்ம ஒன்றுகள் இடத்தை பார்க்கணும் ஒன்றுகள் இடத்துல எந்த எண் பெரிய எண்ணோ அதுதான் எனது பெரிய எண் அப்ப இதுல எது பெரிய எண் ஆறு உள்ளதுதான் பெரிய எண் அப்ப எண்பத்து ஆறு தான் இந்த மூன்று எண்கள்ல பெரிய எண் அப்ப அடுத்து வரக்கூடிய எண் எது எண்பத்து ஆறு அப்ப எண்பத்து மூன்று அடுத்து கடைசியா எண்பத்து இரண்டு இப்ப பாருங்க வரிசைப்படுத்திட்டோமா ஆஹ் எப்படி வரிசைப்படுத்தியிருக்கோம் இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்தியிருக்கோம் எந்த முறையில வரிசைப்படுத்தியிருக்கோம் இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்தியிருக்கோம் இந்த எண்களை இது என்னது தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஏழு எண்பத்து ஆறு எண்பத்து மூன்று எண்பத்து இரண்டு இதுவே நம்ம ஏறு வரிசையில் எழுதணும் அப்படின்னா எப்படி எழுதலாம் ஆ எதுலருந்து எழுதுன சிறிய எண்ணில் இருந்து பெரிய எண்ணை அப்படி எழுதிக்கலாம் அப்போ இதில் எது சிறிய எண் எண்பத்து இரண்டு அப்போ எண்பத்து இரண்டு எண்பத்து மூன்று எண்பத்து ஆறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு இதுதானது ஏறு வரிசையில் நம்ம எழுதலாம் சரி இப்ப நல்லா இரண்டிலக்க எண்களை எப்படி ஏறு வரிசைப்படுத்துறது எப்படி இறங்கு வரிசைப்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் இப்ப அடுத்து இன்னும் ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம் இப்ப இந்த அட்டைகளை பாருங்க இப்ப கடைசியா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு சிந்தனை சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு கணக்கு இப்ப இந்த அட்டைகள் பாருங்க சில இதென பார்த்த உடனே தெரியும் என்ன அட்டைகள் வடிவியல் அட்டைகள் இந்த வடிவியல் அட்டைகள்ல என்னென்ன வடிவங்கள் இருக்குன்னு பாருங்க எதன் அடிப்படையில் வரிசைப்படுத்தலாம் அப்படிங்கறத உங்களால் யூகிச்சு சொல்ல முடியுமா என்னென்ன வடிவங்கள் என்ன வடிவம் முக்கோணம் இது என்ன வடிவம் செவ்வகாம் இது என்ன வடிவம் ஐங்கோணம் இது என்ன வடிவம் எழுங்கோணம் இருக்கு அப்ப இந்த வடிவங்களை எப்படி வரிசைப்படுத்தலாம் யாராவது சொல்லுவீங்களா உம் எப்படி வரிசைப்படுத்தலாம் பக்கங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் வரிசைப்படுத்தலாம் அப்ப எப்படி ஃபர்ஸ்ட் எது வரும் முக்கோணம் ஏன் இது இந்த முக்கோணத்துல வந்து மூன்று பக்கங்கள் இருக்கு அப்ப அதான் முக்கோணத்தை தான் ஃபர்ஸ்ட் வைக்கணும் அடுத்து எது வைக்கணும் செவ்வகம் செவ்வகத்துல எத்தனை பக்கங்கள் இருக்கு நான்கு பக்கங்கள் அடுத்து ஐங்கோணம் அடுத்து என்னது ஐங்கோணம் ஐந்து பக்கங்கள்னால ஐங்கோணம் அடுத்து ஏழு பக்கங்கள் அப்ப எழுங்கோணம் அப்ப இந்த மாதிரி நம்ம வரிசைப்படுத்தலாம் அப்ப இந்த அட்டைகளை எதன் அடிப்படையில் வரிசைப்படுத்தலாம் பக்கங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் வரிசைப்படுத்தலாம் வெரி குட் இப்போ ஒரு தொடர் செயல்பாடு வீட்டில் நீங்கள் என்ன செய்யணும் செஞ்சு பார்க்கணும் ஒன்றுமே இல்லை எல்லாருக்குமே உங்களுடைய அம்மா அப்பாவுடைய மொபைல் எண் தெரியும் அப்போ அந்த மொபைல் எண் அம்மாவோட இல்லைன்னா அப்பாவோட மொபைல் எண்ணை எடுத்து நோட்டில் எழுதிக்கோங்க மொபைல் எண்ணில் மொத்தம் எத்தனை இலக்கங்கள் இருக்கும் பத்து எண் இருக்கும் மொத்தம் எத்தனை எண்கள் இருக்கும் பத்து எண்கள் இருக்கும் அடுத்தடுத்த எண்களை பயன்படுத்தி ஐந்து இரண்டு இலக்க எண்களை ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க அதுக்கடுத்து என்ன செய்யணும் அந்த ஐந்து எண்களை எடுத்துக்கிட்டு ஏறு வரிசையிலையும் இறங்குவரிசையிலையும் எழுதி பழகுங்க தானே கல்வி தொலைக்காட்சி வாயிலாக உங்களை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி நன்றி